அரசியல் படுத்தப்பட வேண்டியது தவெக தொண்டர்கள் இல்ல, தவெக தலைவர் விஜய் தான். அவர் பேசுற வசனங்கள் எல்லாம் சினிமால வர பஞ்ச் டைலாக் மாதிரி தான் இருக்கே தவிர ஓட்டு போடணுங்கிற அளவுக்கு எங்களை கவரல. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை டாஸ்கோட தான் விஜய் பாஜகவால் களம் இறக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் நாம சொல்லலைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென் ஜி தலைமுறையை சேர்ந்தவர்கள் ஒரு விவாதத்துல பதிவு பண்ண வாதங்கள். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஜென்சியும் என் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு மேடைக்கு மேடை விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கள் தற்குறி அல்ல, ஆச்சரியக்குறி அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. தற்குறிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த தலைமுறையில விவரமானவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இந்த காணொளி மூலமாக வெளியாகி இருக்கு. எங்க ஜென்சில இருக்கிறவங்க எல்லாரும் சினிமா புகழை பார்த்து விஜய் பின்னால போகக்கூடிய தற்குறிகளா மாறிட்டாங்கோ அப்படிங்கிற கவலையும் ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்ற காணொளிகள் நமக்கு நிறைய ஹோப்ஸ் கொடுக்குது. இன்னும் நிறைய பேர் விவரமா தான் இருக்கிறாங்க. போக போக விஜயுடைய சாயம் வெளுக்கும் பொழுது இன்னும் பல பேர் விவரம் அடைந்தவர்களாக மாறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையும் ஏற்படுது.